நடுவண் நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இதனை தொழில்துறை, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் என பல்வேறு தரப்பினரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இவர்கள் அனைவரையும் விட மாதம் ஊதியம் வாங்கும் நடுத்தர பிரிவினர் மிகவும் ஆவலோடு எதிர்நோக்கியிருக்கிறார்கள். அவர்களின் ஆவலுக்கு என்ன காரணம் என்பதை இப்போது பார்ப்போம்.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள மோடி அரசின் முதல் நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். கடந்த 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கை தாக்கலின் போதும் தங்களுக்கு ஏதாவது சலுகைகள் கிடைக்காதா என நடுத்தர பிரிவினர் காத்திருந்து ஏமாந்ததுதான் மிச்சம். நடுவண் அரசால் நடுத்தர வர்க்கத்தினருக்கு, குறிப்பாக மாத ஊதியதாரர்களுக்கு பயனில்லை, மாறாக வரிச்சுமைதான் அதிகரித்திருக்கிறது என்ற கருத்தே பரவலாக நிலவுகிறது. நடுத்தர மக்களை அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருவதாக எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டி வருகின்றன. நடுத்தர வர்க்கத்தினரின் குற்றச்சாட்டுகளில் வருமான வரி உச்சவரம்பு, வரிச்சலுகை, வீட்டுக்கடன் மீதான வரிச்சலுகை ஆகியவற்றில் பண வீக்கத்துக்கு ஏற்ப மாற்றம் செய்யாததுதான் முக்கிய இடம் பிடிக்கின்றன. இது தவிர அத்தியாவசிய பொருட்களுக்கான வரிச்சலுகை அல்லது வரி குறைப்பையும் எதிர்பார்க்கின்றனர். 2001இல் வருமான வரி உச்சவரம்பு 1,25,000 ரூபாய், தற்போது 2.5 லட்சம். 2014-15இல் 2.5 லட்சம் ரூபாயாக இருந்த வருமான வரி உச்சவரம்பில் 10 ஆண்டுகளாக மாற்றம் செய்யப்படவே இல்லை. ஆனால் 2014இலிருந்து பணவீக்கம் 46 விழுக்காடு வரை உயர்ந்திருக்கிறது. பணவீக்கத்துக்கு ஏற்றாற்போல் வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் செய்யாதது நடுத்தர பிரிவினரிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. 2020ஆம் ஆண்டு வருமான வரி உச்சவரம்பு புதிய முறைப்படி 7 லட்சம் ரூபாயாக மாற்றப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான சலுகைகள், விலக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. ஆனால் பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கான இடஒதுக்கீட்டு வருமான உச்சவரம்பு மட்டும் 8 லட்சம் ரூபாயாக இருக்கிறது என்பது நடுத்தர பிரிவினரின் ஆதங்கம். 2014இல் PPF, NSC, ஆயுள் காப்பீடு உள்ளிட்ட முதலீடுகளுக்கு பிரிவு 80Cயின் கீழ் 1.5 லட்சம் வரை விலக்கு, பிரிவு 80D பிரிவில் 25,000 ரூபாய் வரை விலக்கு இருந்தது. இந்த இரண்டும் தற்போது வரை உயர்த்தப்படவில்லை என்பது மாத ஊதியதாரர்களின் கோபமாக மாறியிருக்கிறது. வீட்டுக்கடன் மீதான வருமான வரிச் சலுகையை பொறுத்தவரை 2014இல் 80C பிரிவில் 1.5 லட்சம் வரை விலக்கும், பிரிவு 24இல் 2 லட்சம் வரை விலக்கும் இருந்தது. இதிலும் எவ்வித மாற்றமும் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன் வீடு மனைகளின் விலை, கட்டுமான பொருட்களின் விலை ஆகியவற்றை தற்போதைய நிலவரத்துடன் ஒப்பிட்டால் எவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்க வேண்டும் என கேள்வியை எழுப்பாதவர்களே இல்லை.
ஆண்டுதோறும் வருமான வரி உச்சவரம்பை அதிகரித்தால் பெரும்பாலானவர்கள் வருமான வரி வலையிலிருந்து விலகிச் சென்று விடுவார்கள் என்ற அச்சத்தில் நடுவண் அரசு உச்சவரம்பை அதிகரிக்காமல் இருப்பது சரியான அணுகுமுறை அல்ல என்கின்றனர் பட்டய கணக்காளர்கள். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நடுவண் அரசு இதை சரி செய்யும் என மிகுந்த நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் நடுத்தர பிரிவினர். நடக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.